பிக் பாஸ் மலையாளத்துல தமிழ்ல எல்லாம் கரைச்சு குடிச்சிட்டு உள்ள வந்திருக்காங்க. சேச்சியோட கேம் சும்மா இல்ல சொல்லிட்டேன். அரோரானா வந்து கணக்கு வச்சு விளையாடுது. யார் என்ன பேசுனாங்க, எப்ப பேசுனாங்க, மைண்ட் எல்லாம் ட்ரெஸ் பண்ணா நல்லா இருக்குமா, எல்லாம் கரெக்டா பண்ணிடும். அவ அடுத்த கட்ட போட்டுக்கு அவ என்ன ஆகும் பண்ணுவா.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த ஃபேமிலி ரவுண்டில் எனக்கு தெரிஞ்சு அமித்துடைய ஒய்ஃப், அவங்க பேர் என்ன, ஸ்ரீரஞ்சனியா, அவங்க தான் வந்து கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்திருக்க ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். நம்ம சேச்சி சாண்ட்ராவை பற்றியும் சரி, விஜய் பார்வதியை பற்றியும் சரி, அரோராவை பற்றியும் சரி, அந்த 30 செகண்டில் 3 பேரையுமே அழகாக வந்து என்ன கேம் ப்ளே பண்ணுறாங்கன்றதை அமித் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏன்னா அமித் பார்த்தீங்கன்னா சேச்சி கிட்ட உட்காந்துக்கிட்டு ஆறுதல் சொன்னதாகட்டும், பார்வதி கூட சேர்ந்துக்கிட்டு காசிப் பேசுறதாகட்டும், பார்வதிக்கு இன்னொரு திவாகராகவே அவர் மாறிட்டார் அப்படின்றத உள்ளேயே வந்து சபரியே வந்து கிண்டல் பண்ணி சொல்லுவான். பார்க்கறதுக்கே அப்படிதான் இருக்கு. பார்வதி என்ன பேசினாலுமே ஜால்ராட்சி தான் இருக்காங்க. ஸோ அமிதுடைய கேம்ன்றது வந்து டோட்டலாக இந்த ஒரு 2 வாரத்தில் பெரிய ஸ்பாயில் ஆயிடுச்சு. அவர் மேலே இருந்த கொஞ்சம் கொஞ்சம் மரியாதை கூட போனதுக்கு காரணம் அவர் வந்து தேவையில்லாத பல விஷயங்களை தலையிட்டு, அதுவும் பார்வதி கூட சேர்ந்துக்கிட்டு பண்ணுற விஷயங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்றத இன்னமுமே வந்து எபிசோடு பார்த்தா ரஞ்சனி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ரஞ்சனி தான் அவங்க பேர், ஸ்ரீரஞ்சனி, கண்டிப்பாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமாவும் அமீர் வந்து இங்கே இருக்க போகிறதில்ல. இந்த வாரம் வந்து அவர் கிளம்பணும் கண்டிப்பாக. அவரும் சுபிக்ஷா ஒரு டபுள் எவிஷன் இருந்தால் 2 பேர் போவாங்க. சிங்கிள் எவிஷன் இருந்தால் கண்டிப்பாக அமித் வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஃபேமிலி ரவுண்டில் வந்திருந்தவங்க எல்லாரும் இன்ட்டு குத்தாங்க. பெரிய அளவில் ஒரு பிரயோஜனமாக மக்களுடைய பார்வையிலேருந்து ஸ்ரீரஞ்சனி வந்து அமித்துக்கு சில அறிவுரைகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் லேட் ஆயிடுச்சுங்க, காலதாமதம் ஆயிடுச்சு. காலம் கடந்த ஞானோதயம், ஒன்றும் அதனால் பிரயோஜனம் இல்லை. அமித்துடைய கேம்ன்றது வந்து போயிடுச்சு. பார்வதி வந்து எப்படி யூஸ் பண்ணிப்பாங்க, திவாகர் எப்படி யூஸ் பண்ணாங்க, கமருதீன் எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க கேமுக்காக அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து நம்ம பார்த்த விஷயங்கள் ரொம்ப அருமையாக இருந்தது. வந்திருந்தவங்களில் இவங்க சிறப்பாகவே உள்ளே வந்ததுக்கான வேலையை சரியாகவே செய்திருக்காங்க அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. பார்க்கலாம் அடுத்தடுத்த ப்ரொமோவில் என்ன வருதுன்னு.